குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. கந்தா போற்றி. மகா கந்த சஷ்டி விரதத்தை முன்னிட்டு டெய்லி ஒரு திருப்புகழ். வர திருப்புகழ் எல்லாமே நான் செலக்ட் பண்ணுறது கிடையாது. ஒவ்வொரு நாளும் முருகனை வேண்டி அவராக ஒரு திருப்புகழ் எடுத்து கொடுக்குறத நான் படிக்கிறேன். முதல் நாளுக்கான திருப்புகழ் அருமையான திருப்புகழ். நம்ம எல்லாரும் இந்த விரதம் எதுக்காக இருக்குமோ அதுக்கான திருப்புகழையே முருகர் எடுத்து கொடுத்துருக்காரு. புகழ் எண் 194. தலம் பழனி. சிறப்பு: வேண்டுபவருக்கு வேண்டும் வரம் அளிக்கும் வரதாமணி நீ. வரதாமணி நீ என ஓரில் வருகா தெது எதுதான் அதில் வராது. நாரதாதிகளால் நவலோகம் இடவே மாலும் அறியாத பரதே வதையாள் தருசேயே பழனாபுரிவாழ் பெருமாளே. கருத்து: வேண்டுபவருக்கு வேண்டும் வரங்களை அளிப்பவனும் கேட்பவருக்கு கேட்டதை கொடுக்கும் சிந்தாமணியும் நீதான் என்று ஆராய்ந்து பார்த்தால் கைகூடாதது எது உண்டு? எந்தக் காரியம்தான் அவ்வாறு துதித்தால் நிறைவேறாது? பாதரசம் போன்றவைகளை வைத்துச் செய்யும் ரசவாத வித்தை மூலம் 9 கோலங்களை இட்ட கூட்டுறவால் இறுதியில் கரியாகும். இதனால் வேறு பயன் ஏது? சத்திய சொரூபமே, வேதம் ஓதும் பிரம்மனும் திருமாலும் எல்லா வேத ஆகம நூல்களும் அறியாத பார்வதி தந்தருளிய குழந்தாய் பழனிப் பகுதியில் வாழ்கின்ற பெருமாளே. வேலும் மயிலும் துணை. புகழ் பாராயணத்தில் ஷீரடி சாயி ஃபோட்டோ எதுக்கு போட்டிருக்கேன்னா, இந்த பாராயணம் ஆரம்பித்த இன்று முதல் நாள் நான் ஷீரடியிலேருந்து தான் பதிவு போடுறேன்.
இந்த ஃபோட்டோ வந்து போன வருஷம் நான் போனப்போ எடுத்த ஃபோட்டோ.